ஹலோ வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து பச்சை மொச்சை முளை விட்டது பொரியல் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். முதல்ல கடுகு போட்டுருங்க. அதுக்கப்புறம் உளுத்தம்பருப்பு, அதுக்கப்புறம் சோம்பு போட்டுருங்க. எல்லாத்தையும் நல்லா வதக்கிடணும். நல்லா பொரிஞ்சோன்னே வெங்காயம் போடணும். வெங்காயம் போட்டுருங்க. அதோடைய கருவேப்பிலை. நல்லா வெங்காயம் நல்லா வதங்கிடணும். அவ்வளோதான், வதங்கிடுச்சு. வெங்காயம் நல்லா வதங்கினா தான் நல்லா டேஸ்ட் இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். அப்புறம் இப்போ வந்து நம்ம அந்த ஊற வச்சு எடுத்த பச்சை மொச்சை அதை போட்டுருங்க. போட்டுட்டு அதுலேயே கொஞ்சம் போல் மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு நல்லா வதக்கிடணும். நல்லா கிளறி விட்டு நல்லா வதக்கிடணும். அவ்வளோதான், இப்போ நல்லா வதங்கிடுச்சு.
இப்போ அதுலேயே தண்ணி கொஞ்சம் ஊற்றிடலாம், ஏன்னா நல்லா வேகணும் இல்லையா. இப்போ நல்லா ஃபுல்லில் வச்சு வேக வச்சிடணும். கூடவே கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். அது நல்லா வேகட்டும். அதாங்க இப்போது நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் நம்ம கருணக்கிழங்கையும் எடுத்து கொட்டிக்கலாம். அதாவது வேக வச்ச கருணக்கிழங்கு அதையும் எடுத்து கொட்டி இதில் மிக்ஸ் பண்ணிக்கணும். ரெண்டுத்தையும் கொஞ்சம் நேரம் வேக விட்டுருங்க. கொஞ்சம் நேரம் வேகட்டும். இப்போ நல்லா சேர்ந்து வெந்துருச்சு. ஒரே மாதிரி சேர்ந்து ஒரே பதத்தில் ரெண்டும் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அதுலேயே கொஞ்சம் தேங்காய் கொட்டிக்கலாம். தேங்காய் துருவலை போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. தேங்காய் துருவலை நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ அதுலேயே கொஞ்சம் கொத்தமல்லி இலை, அவ்வளோதாங்க. இது ஒரு 2 செகண்ட் ஒன்றா கலந்து நல்லா வெந்துருச்சுன்னா நல்லா ருசியாக நல்லா இருக்கும். முடிஞ்சிருச்சு. பச்சை மொச்சை கார பொரியல்னு சொல்லுவாங்க இது. மீண்டும் சொல்கிறேன் இது எப்படி பண்ணுறதுன்னு. மொச்சையை நல்லா முளை விட்ட மொச்சையை நல்லா ஊற வச்சு முளை விட்டதும் அதை தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, சோம்பு, கருவேப்பிலை, வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கின பிறகு அதுக்கப்புறம் பச்சை மொச்சையை எடுத்து அதில் நல்லா கொட்டிடுங்க. கொட்டி நல்லா வதக்கிடுங்க. வதக்கும் போதே கொஞ்சம் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் போட்டு நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொஞ்சம் நேரம் வேக விட்டுருங்க. தண்ணி தெளித்து தண்ணி ஊற்றி வேக விட்டுருங்க. வேக விட்டு அதுக்கப்புறம் நல்லா ஒரு கிளறு கிளறி அதுக்கப்புறமா அந்த கருணக்கிழங்கு ஏற்கனவே அவிச்சு வச்ச கருணக்கிழங்கை அதில் எடுத்து கொட்டுங்க. கொட்டி நல்லா மீண்டும் நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு ஒரு சேர நல்லா வெந்த பிறகு உப்பு சரியாக இருக்கா பார்த்து உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறமா அதில் கொஞ்சம் தேங்காய் துருவல் அதில் தூவி அதுக்கப்புறம் கொத்தமல்லி இலையும் போட்டு எடுத்து ஒரு பெரட்டு பெரட்டிட்டு இறக்கி வச்சுருங்க. இவ்வளோதாங்க கார மொச்சை பொரியல். சாப்பிட ரொம்ப சுவையாக இருக்கும். சாம்பாருக்கும் செட் ஆகும், ரசம் சாதத்துக்கும் செட் ஆகும், தயிர் சாதத்துக்கும் செட் ஆகும், எல்லாத்துக்குமே இது நல்லா செட் ஆகுங்க. நன்றிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.